அப்புறம் உனக்கு எப்படிம்மா போயிட்டு இருக்கு?
எனக்கு எங்கே போயிட்டுருக்கு? என் பாடு தான் பெரும்பாடாக இருக்குது. நீங்களாவது பசங்க, உங்களை உங்கள் அம்மா அப்பா காலேஜ் வரைய பெரிய டிகிரிலாம் படிக்க வச்சே உங்கள் நிலமை எப்படி இருக்குது. என்னையெல்லாம் பன்னெண்டோட பொட்டை பிள்ளை என்ன படிக்க போகிறேன்னு நிப்பாட்டிட்டாங்க. அப்போ என் நிலமை என்னவா இருக்கும்னு நினச்சி பாரு. அப்போயே எங்கள் அப்பா பைலாஸ் கூட்டு போனார். அப்போ வேலை பார்த்தது தான் இப்போ வரையும் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். ஒரு முன்னேற்றம் இல்லை. நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுட்டு விலைவாசிலாம் உயர்ந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் கடைக்கு குழம்பு வைக்க போனால் கூட ஒரு ப நேற்று வரை பத்து பத்து ரூபா வச்சுட்டு இருந்த தக்காளி இன்னைக்கு நூற்றி இருபது ரூபா இரநூறுபா விற்கிது. எதை வச்சு வாங்க சொல்லு? சாமானிய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? எனக்கு ஆனால் சம்பளம் அதே சம்பளம் தான். என்ன போன புதுசில் இரநூறுவா போட்டு கொடுத்தாங்க, இப்போ இரநூத்தம்பது ரூபா போட்டு கொடுக்குறாங்க. அந்த ஐம்பது ரூபா வித்தியாசம் தான். இது தவிர எந்த எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாதிரி தான் என் நிலமை போயிட்டுருக்கு. க அன்றாட செலவுகளை திருப்தி பண்ணக்கூட, அன்றாட தேவைகளை திருப்தி பண்ணக்கூட வழி இல்லாமல் கடன் வாங்க வேண்டியது சூழ்நிலை. நீயாவது வண்டி வாங்கி கடன் வாங்கியிருக்க, நீயாவது ஐஃபோன் எடுத்து கடன் வாங்கி வச்சிருக்க. எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ஆடம்பர செலவும் இல்லை, இருந்தாலும் கடன் தான்.
ஆக மொத்தம் யாரும் சேர்த்து வைக்கல, அது மட்டும் தெளிவாக தெரியுது. அப்படிதானே?
எங்கப்பா இந்த நான் கொரோனா டைம்ல சேர்த்து வச்ச காசெல்லாம் அப்படியே எப்படி போச்சுன்னே தெரியல. கண்ணு தெ க இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. இதில் என்னன்னா, கொரோனா டயத்தில் யாருக்குமே வேலைன்னு பசங்கள்லாம் திருட்டு வேலையில இறங்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் திருட வந்திருந்தாங்க தெரியுமா?
சரி,
அப்போ வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு மட்டும் கேளேன்.
என்ன நடந்துச்சு?
திருடங்களே பார்த்துட்டு காரி துப்பி போயிட்டாங்கன்னா பார்த்துக்கோயேன். அந்த அளவுக்கு வீட்டில் ஒன்றுமே இல்லைப்பா. அந்த அளவுக்கு நிலமை தெ திருடங்களுக்கு கூட தெரிஞ்சுச்சு எங்களோட கஷ்டம் அந்த அளவுக்கு இருந்துச்சு வீட்டில். என்ன செய்யறது? இப்போ வரையுமே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா வந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்து கெடுத்துருச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, கொரோனா முடிஞ்சு இப்போயாவது இனிமேலாவது வாழ்க்கை ஓரளவு நல்லா இருக்கும்னு பார்த்தா, நானும் பைலாஸ் தான் வேலைக்கு போனேன். மழை பெஞ்சா வேலை இல்லை, வெயில் அடித்தா வேலை இல்லை. நார்மலாக கிளைமேட் இருந்தால் தான் எனக்கு வேலை. அந்த வேலையும் சரியாக கொடுக்க மாட்டேங்காங்க. ஸ்டாக்லாம் அப்படியே இருக்குன்னு நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அன்றாட தேவைகளை கூட திருப்தி பண்ண முடியாத ஒரு நிலமையில தான் இருக்கேன். ஆனால் இங்கே பாரு, ஒரு பக்கம் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதானி அம்பானி மாதிரி ஆளுங்கெல்லாம் இன்னும் நல்லா பணக்காரங்க ஆகிட்டு தான் இருக்காங்க. ஏழைங்க இன்னும் ஏழை ஆகிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னே தெரிலப்பா.
கடைசியில் இந்த பிஸ்னஸ்மேன்லாம் விரிக்கக்கூடிய வலையில தூண்டில்ல சிக்கிக்கிட்டு தவிக்கும் பாருங்க மீன், அந்த மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளுடைய பொழப்பா இருக்கு.
பைக்கு ஃபோன் வச்சுருக்காங்கன்னு நான் வாங்கினேன். எனக்கு இது போயிட்டிருக்கு. ஆ தேவை பைக்கு தேவைப்படுதுன்னு இவர் வாங்கியிருக்காரு. இவருக்கும் கடனில் தான் போயிட்டிருக்கு. உங்களுக்கும் ஆ அதே மாதிரி தான் அன்றாட பொருட்கள் தான் வாங்குறீங்க, அதுவும் கடனில் தான் போகுது உங்களுக்கும். ஆ.
அது அதுதான்ப்பா என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் நாம் ஏழையாக இருக்கிற நம்ம நாளுக்கு நாள் கடன் வாங்கிட்டு தான் போகிறோம். பாரு, உனக்கும் வேலை இருக்குது, பத்தாயிரம் சம்பளம் வாங்குறேன்னு பேர், ஒன்றும் புண்ணியம் இல்லை. நீயும் நல்லா பிஸ்னஸ் ரன் பண்ணுற, வண்டி வச்சுருக்க, லோடு ஏற்றுற, நீயும் வேலை பார்க்குற, ஒன்றும் இல்லை. நானும் கூலி வேலை செய்கிறேன், எனக்கும் ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டுத்துக்கு நம்ம மூணு பேத்துக்கு என்ன வித்தியாசம்? எல்லாரும் ஒவ்வொரு துறையில் இருந்தாலுமே யாருக்கும் கையில் காசு இல்லை. ஆனால் காசெல்லாம் எங்கே போகுது? நீ நல்லா பேப்பர் டெய்லி நான் ரீட் பண்ணுறேன், நியூஸ் பார்க்குறேன். அதானி அம்பானிங்கிற முதலாளிகளுக்கு தான்ப்பா போகுது. நமக்கு எதுவும் வர்றதில்லை. எல்லாம் அவங்க உழைப்பு சுரண்டல், உபரி சக்தியெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைக்கிறது நம்ம, ஆனால் வ லாபத்தையும் ப்ராஃபிட்டையும் எடுத்துக்கிட்டு போ கொள்ளையடிக்கிறது அவங்களா தான் இருக்காங்க. இந்த கொரோனா டைம்ஸில் ஊரே வேலை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் புள்ளி விவரம் என்ன சொல்லுது? அந்த நேரத்தில் தான் அவங்க அதிகமாக முதலாளிகள் வந்து லாபம் பெற்றிருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் கிடைக்குதுப்பா. கவர்மெண்ட்டே அவங்களுக்கு வந்து சலுகைகள் அதிகமாக கொடுக்குறாங்க. நீ போய் லோன் கேளு, உனக்கு கிடைக்குமா? கிடைக்காது. நீ போய் கேளு, உனக்கும் கிடைக்காது.
எங்கேயா ஷூரிட்டி கேட்பேன்.
நான் போய் கேட்டால் எங்கே எனக்கு வேலையே ஒழுங்கா இல்லை, எனக்கு லோ எனக்கு லோன் கொடுப்பாங்க, வேலை இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த அதானி அம்பானிக்கு மட்டும் கோடி கோடியாக தூக்கி கொடுக்குறாங்கப்பா. கொடுக்க மட்டுமா செய்கிறாங்க, அதை தள்ளுபடி வேறு பண்ணுறாங்க. நேற்று கூட விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, விவசாய கடனை ரத்து பண்ணுங்கன்னு. ஆனால் அவங்க போராட்டத்தை கண் கொண்டு அரசாங்கம் பார்க்க மாட்டேங்குது. நீங்களாம் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னையா, இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதாரமே இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டாக தான் இருக்குது. கவர்மெண்ட் யார் கையில் இருக்குன்னு பார்த்தா கவர்மெண்ட்டு முதலாளி கையில் இருக்குது. முன்னாடி கொடுத்துட்டு பின்னாடி உருவிடுறேன் பண்ணுறது.
கட் பண்ணு கட் பண்ணு.
சரி ஓகே, இப்போ இதுக்கெல்லாம் என்னதான் வழி?
கரெக்டான கேள்வி. ஆமாம், இதுக்கெல்லாம் என்ன வழின்னா, நம்ம நம்ம நமக்கே தெரியும். முன்ன இருந்த காலத்தில் வந்து நம்மகிட்ட சேவிங்க்கும் ஒரு சேவிங் இருந்துச்சு, நம்மளும் சேமித்தோம், இந்த கொஞ்சம் வாழ்க்கை தரமும் நல்லா இருந்துச்சு. இப்போ வர்ற காலத்தில் வந்து நாளைக்கு நம்ம நம்மையே இப்படி திண்டாடுறோம், நமக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரில. அப்போ என்ன வழின்னா, முன்ன இருந்த காலத்தில் என்ன இருந்துச்சு நம்ம பார்க்கணும். அப்போ அங்கே பொதுத்துறைகள் அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விரல் விட்டு எண்ணுற அளவுக்கு தான் பொதுத்துறைகள் இருக்குது. ஸோ முன்ன இருந்த மாதிரி எல்லாருமே பொதுத்துறைகளாக மாறணும், தனியார் துறைகளை ஒழிச்சு கட்டணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நம்மளால் இந்த பூமியில் வாழ முடியும், அதை விட இந்த இந்திய நாட்டில் வாழ முடியும். ஸோ இதுதான் என்னோட கருத்துப்பா. நீ என்னப்பா சொல்கிற?
அவ்வளோதான்ப்பா, முடிச்சிருவோம்ப்பா.
அதுதானே உண்மைன்னு சொல்லு.
அதோட கிராப் பண்ணிடுவோம்.
ஓகேப்பா, ஆ முடிச்சுக்கலாம்.
நீ பேசுகிற.